இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னா, ஆடுங்களுக்கு அடர் தீவனம் எப்படி உற்பத்தி பண்ணலான்றதை பார்க்கலாம். வீட்டில் இருந்து, நம்ம வீட்டில் இருந்து எப்படி அடர் தீவனம் உற்பத்தி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ அடர் தீவனத்தை வந்து பார்த்தோன்னா, அடர் தீவனன்றதோட என்னென்ன அதாவது ஆடுங்களுக்கு என்னென்ன சத்து தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுந்தீவனம் தேவைப்படும், புல், அதாவது பசுந்தீவனத்தில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும், அதில் பசுந்தீவனம், அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட்டு, மினரல்ஸு, வைட்டமின்கள், அதுமாதிரி தாது உப்பு, இந்தமாதிரி பல சத்துக்கள் இருந்தால் தான் ஆடுங்களுடைய வளர்ச்சி அதிகரிக்கும் இல்லைங்களா? பால் உற்பத்தி அதை பால் உற்பத்தியும் ஓரளவுக்கு நல்லா பால் உற்பத்தியும் ஓரளவுக்கு சுரந்து ஆடுங்களுக்கு குட்டிங்களுக்கும் வந்து ஓரளவுக்கு ஹெல்த்தியாக, அதாவது பால் பற்றாக்குறைலாம் சரியாகும். இந்த அடர் தீவனத்தினுடைய இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக்சிங்கிறத விட அடர் தீவனம் கலப்பு வந்து என்னென்னா, கொண்டைக்கடலைன்னு சொல்லுவாங்க, கொண்டைக்கடலை மசாலான்னு அதாவது மாவு சொல்லுவாங்க, அதாவது மூக்கல்ல பொட்டு மாவு, அந்த மூக்கல்ல மாவு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோளக்கொட்டை, அதில் வந்து ப்ரோட்டீன் அதிகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பால் முட்டைன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து பார்த்தோன்னா புரதச்சத்து அதிகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா புண்ணாக்கு, அதில் எண்ணெய் வித்துக்கள் அதிகம், அதுலேயும் ப்ரோட்டீன், அதுலேயும் புரதம் அதிகம். அதுக்கப்புறம் சிறுதானிய உணவுகள் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி, கோதுமை, ஆரியம், நெல் கூட மிக்ஸ் பண்ணுறாங்க ஒரு சில இடத்துல. நம்ம அதெல்லாம் பண்ணுறதில்ல. இதெல்லாம் சிறுதானிய உணவு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சத்து. அது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானிய உணவை பொறுத்த வரைக்கும் ஆடுகளுடைய எடையை அதிகரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது சிறுதானிய உணவு தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பருத்தி வைக்கோல், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் தரமாக, அதுலேயும் அதிகமாக புரத சத்து இருக்குது. அதனால் இந்தமாதிரி பொருளெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு கலப்பு தீவனம் உருவாக்கலான்றதை பார்க்கலாம் இன்றைக்கி. இப்போது ஒரு அடர் தீவனம் உருவாக்குறேங்க அப்படின்னு பார்த்ததுல பட்சத்தில் இப்போ ஒரு சாம்பிளுக்கு வந்து ஒரு கிலோ அடர் தீவனம் எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? ஒரு கிலோ அடர் தீவனத்துக்கு என்னென்ன மிக்சிங் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொண்டைக்கடலை மாவு ஒரு 40%, பால் முட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20%, பருத்தி வைக்கோல் அது ஒரு 15%, சோளக்கொட்டை ஒரு 10%, உப்பு ஒரு 2%, மினரல்ஸ் கலவை அதாவது தாது உப்புக்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 2%. அதாவது தாது உப்பு எப்படின்னா நம்ம தண்ணி குடிக்கும் போது நம்ம கலக்கலாம், இல்லை இதுலேயே ட்ரை ஃபுட்டு தீவனத்துலேயே கூட கலந்து கொடுக்கலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எப்படின்னாலே கொடுக்கலாம். இந்த கலவையை வந்து பார்த்தோன்னா இது வந்து நான் சொல்கிறது 1 கிலோ வீதம். நம்மக்கிட்ட ஒரு 10 குட்டி இருக்குது, அப்போ 10 குட்டிக்கு பார்த்தோன்னா நம்ம குட்டி தரத்தை பொறுத்து தான் வைக்குவோம் இல்லையா? எல்லா குட்டியும் ஒரே அளவில் வைக்க மாட்டேங்க. அதனால் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு இளங்குட்டி ரொம்ப பால் குடிக்கிற குட்டிங்கன்றத விட தலை கொறிக்க ஆரம்பிக்குது, தலை சாப்பிட ஆரம்பிக்குது, அந்த மாதிரி பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு ஒரு 50 கிராம்லேருந்து ஒரு 100 கிராம் குட்டிங்களுக்கு, இளங்குட்டிங்களுக்கு அவ்வளோ கொடுக்கலாம். அதே வளர்ந்த ஆடு, அதாவது இப்போ ஒரு 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, 2 மாதத்துக்கு மேலே ஆகுதுன்ற பட்சத்தில் அதுங்களுக்கு ஒரு 150லேருந்து 200 கிராம் கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு, ஓகேங்களா? ஒரு வேலைக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலைக்கு கொடுக்க. அதே வந்து பார்த்தோன்னா பால் ஆடு, அதாவது குட்டி போட்ட ஆடுங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு 300லேருந்து ஒரு 500 கிராம் கொடுக்கலாம். இது ஏன் அவ்வளோ அளவளவாக சொல்கிறாங்கன்னா, அதிகமாக கொடுத்தோன்னா ஆட்டுக்கு வந்து ஜீரண சக்தி, ஜீரணம் பண்ண முடியாது. ஏன்னா சின்ன குட்டிங்க, அதில் வந்து பார்த்தோன்னா சோளக்கொட்டையெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம அப்படியே கொடுப்போம், ஊற வச்சு கொடுக்க மாட்டோங்க இல்லையா? ட்ரை ஃபுட்டாக போடும்போது ஊற வச்சு கொடுக்க மாட்டோம். நிறைய வாட்டி போடும்போது என்னென்னா இது வந்து கொஞ்சம் ஜீரண சக்தி கொஞ்சம் லேட் ஆகும், ஜீரணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வந்து பார்த்தோன்னா அளவாக கொடுக்குறது நல்லது. இல்லைன்னா வயிறு உப்பசம் அந்த மாதிரி பிரச்சனை வந்துடும். ஓகேங்களா? இந்த அடர்த்தி வந்து என்னுடைய நமக்கு ஆட்டுங்களுக்கு என்ன ஹெல்த்து, அதாவது என்னென்ன உதவி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை அதிகரிக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று, இந்த ட்ரை ஃபுட்டு கொடுக்கும்போது வந்து பார்த்தோன்னா குட்டிங்களுடைய வெயிட் வந்து பார்த்தோன்னா நல்லாவே இருக்கும். நீங்கள் இந்த குட்டிங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நான் வந்து எங்களுடைய அனுபவத்தில் என்னென்னா, ஒரு 10 குட்டிக்கு வந்து ஒரு நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு 10 குட்டி இருக்குது. அந்த 10 குட்டியில் 5 குட்டிக்கு நாங்கள் பிரித்து பார்த்துருக்கோம். நான் 2 குட்டிக்கு பிரித்து பார்த்துருக்குறேன். ஒரு குட்டிக்கு ட்ரை ஃபுட்டு கொடுத்து ஒரு குட்டிக்கு ட்ரை ஃபுட்டு கொடுக்காம, அதாவது அடர் தீவனம் கொடுத்து அடர் தீவனம் கொடுக்காம வளர்த்து பார்த்துருக்குறேங்க. அதுமாரி வளர்த்து பார்க்கும்போது அடர் தீவனம் கொடுக்கறதுக்கும் அடர் தீவனம் கொடுக்காத சாப்பிடாத இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், உடல் எடையை அதிகரிக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று, வெயிட் நல்லா போடும், குட்டிங்க வந்து நல்லாவே வெயிட் ஏறும். அதுக்கப்புறம் இந்த ட்ரை ஃபுட்டு கொடுக்கும்போது நோய் சுற்றி அதிகரிக்கும் ஒன்று. ஏன்னா தாது உப்பு அதெல்லாம் இருக்கும்போது பார்த்தோன்னா குட்டிங்களுக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூவும் வராது, ஹெல்த் இஷ்யூ வராது. அதனால் ஒன்றும் பிரச்சனை. இப்போ அந்த பால் குட்டிங்களுக்கு வந்து பால் பற்றாக்குறையாக வருது இல்லைங்களா? 3 குட்டி போடும், 2 குட்டி போடும், அதுமாரி இருக்கும்போது பால் பற்றாக்குறை அந்த மாதிரி பிரச்சனையும் வராதுங்க. இதுமாரி அதுக்கப்புறம் இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்ல ஹெல்த், நம்மளுக்கு வந்து நல்ல பெனிஃபிட். அமௌண்ட் விற்கும் போது கேஜி கணக்கில் கொடுக்கும்போது நம்மளுக்கு பெனிஃபிட்டு. ஆடுங்களை பார்த்தா நல்லா வந்து பார்த்தோன்னா ஓட்டமாக இருக்குங்க. அதனால் வந்து இந்த மாதிரி ட்ரை ஃபுட்டு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இந்த ட்ரை ஃபுட்டை எடுக்கும் போது என்ன நம்ம முக்கியமாக கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னா, கவனத்தில் அதாவது நம்ம என்ன முக்கியமாக பார்த்து வாங்கணும்னா எல்லாமே தரமாக இருக்கான்றதை பார்க்கணும். ஃபஸ்ட்டு சோளக்கொட்டையாக இருக்கட்டும், மூக்கல்ல அந்த சொன்னாங்க இல்லையா, அது பொட்டு, அந்த புண்ணாக்கு எல்லாமே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் எந்த ஒரு இது இல்லாமல் தூசு இல்லாத சுத்தமாக இருக்கிறத பார்த்து நம்ம சூஸ் பண்ணி எடுத்தோம்னா குட்டிங்க நல்லா வளரும். மேலும் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தால் இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். Thank you. Village farm business சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.